வணக்கம், நான் கில்டு செயலாளர் துரை பேசுகிறேன். கடந்த 10 ஆண்டுகளாக எங்கள் கில்டு சங்கத்தில் வந்து ஒரு முறையான நிர்வாகம் இல்லை. ஒருத்தரே ஜாக்குவார் தங்கம் அப்படிங்கிறவர் 2013லேருந்து 2018 வரலையும் செயலாளராக இருந்தார். செயலாளராக இருந்து அவர் கூட ஜெயித்தவங்க எந்த நிர்வாகிகளுமே உள்ளே அனுமதிக்கலை. தான் ஒருவரே இருந்து அந்த நிர்வாகத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே வர பணத்தெல்லாம் எடுத்து தன் விருப்பம் போல் செலவு செஞ்சார். எந்த ஒரு உறுப்பினருக்கும் இங்கே சுதந்திரமாக ஒரு டைட்டில் பதிவு பண்ண முடியல. அப்படி மீறி கேட்டால் அவங்கள அடிப்பார். இதுதான் அவருக்கு தெரிஞ்ச வேலை. இல்லைன்னா சந்தா வாங்காமல் என்ன பண்ணார், சங்கத்துலேருந்து நீக்கிடுவார். இப்படி ஒவ்வொருத்தரையும் நாங்கள் போராடி போராடி உள்ளே போகும்போதெல்லாம் போலீஸில் வந்து எங்கள் மேலே ஒரு பல பாலியல் கேஸ் கொடுக்கறது, அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது, அங்கே வேலை செய்கிற அந்த பணிப்பெண்களை வச்சு தவறான முறையில் கேஸ் கொடுத்து போலீஸ்கிட்ட எங்களை உள்ளே வரவிடாமல் பண்ணுறது, இந்த மாதிரி பல முறைகேடுகள் 10 ஆண்டுகளாக தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கார். இந்த மாதிரி சூழ்நிலையில் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் நடக்கணும். ஆனால் அந்த எலெக்ஷன் நடத்த விடாமல் ஒரு தடுத்துக்கிட்டே இருக்கார். அந்த மாதிரி தான் ஏற்கனவே 2013 நடந்த எலெக்ஷன் 2015 நடக்கணும். 2015 தேர்தல் நடத்த விடலை. அதுக்கப்புறம் அந்த நாங்கள்லாம் கோர்ட்டுக்கு போய் 2018 நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் AN Baasha அவர்கள் தலைமையில் எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த எலெக்ஷன் நடந்து முதல் மீட்டிங்லேயே இந்த டைட்டில் பதிகிறதுக்கெல்லாம் ஆன்லைனில் கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் சில கோரிக்கையெல்லாம் வச்சு தீர்மானமாக கொண்டு வந்தோம். ஆனால் அதுக்கு அவர் ஒத்துக்கல. அந்த மினிட்ஸ் புக்கை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டேன்ட்டார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, ஆன்லைனில் டைட்டில் கொண்டு வந்துட்டாக்க அவர் தன் விருப்பம் போல் அந்த டைட்டிலை சொல்லி ஒரு டைட்டில் சொன்னாக்க அது இருக்குன்னு சொல்ல மாட்டார். உண்மையிலேயே அந்த டைட்டில் இருக்கும், ஓப்பனாக தான் இருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணுவார், அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டைட்டிலை கொடுக்காம அவர் அதன் மூலம் தனக்கு பணம் வாங்குறதுக்காக பல முயற்சிகளை செஞ்சுட்டு இருந்தார். அதனால இந்த நான் கொண்டு வந்த தீர்மானத்தை எதிர்த்து அதில் கையெழுத்து போடாமல் எங்கெல்லாம் வெளியில் அனுப்பிச்சார். அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போனாங்க போலீஸ் துறையில் அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி இவங்கெல்லாம் நிர்வாகிகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் நிர்வாகத்திலேருந்து, அதாவது எங்கள் செயலாளர் பதவியிலேருந்து பொருளாளர் பதவியிலேருந்து என் கூட வெற்றி பெற்றவங்களாம் அனுப்பிச்சிட்டாரு. சங்கத்தில் அவர் கூட இருந்தது 6 பேர் தான். அதாவது உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க 6 பேர். அந்த 6 பேரையுமே கொஞ்ச நாளையில் அவரை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. ஆனால் எதையும் செயல்பட விடலை. சங்கத்துக்கு வந்து கோரம்ங்கிறது 9 பேர் வேணும். அந்த 9 பேர் இல்லாமையே கடந்த 6 வருஷமாக எந்த ஒரு தீர்மானமும் நிறைவேற்றலை. இவர் தீர்மானம் நிறைவேற்ற முடியாது. ஆனால் பணத்தை மட்டும் மெம்பர்கள்ட்ட வாங்கி அந்த உறுப்பினர்கள் சேர்க்கும்போது உறுப்பினர்கள் சேர்க்கறது சங்கத்தில் ஒரு விதிமுறைகள் இருக்குது. அது என்ன விதிமுறைனாக, உறுப்பினர் சேர்ந்த உடனே மாதம் மாதம் வந்து ஒரு செயற்குழு மீட்டிங் நடக்கும். அந்த செயற்குழு மீட்டிங்கில் இவங்கெல்லாம் நாங்கள் உறுப்பினராக சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு அப்ரூவல் வாங்கணும். அந்த அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறம் அந்த அப்ரூவல் லிஸ்ட்டை கொண்ட ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்து பதிவு பண்ணணும். இந்த மாதிரி முறையான செயல்கள் எதுவுமே அவர் செய்யலை. அதனால ஒரு கிட்டத்தட்ட 2018க்கு அப்புறம் சேர்ந்த உறுப்பினர்கள் யாருமே அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த தேர்தலில் கூட அவங்க ஓட்டு போட முடியாத ஒரு சூழ்நிலையை வச்சு கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டவங்க மட்டும்தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இதெல்லாம் போராடி நாங்கள் எப்படியாவது கில்டு சங்கத்துக்கு தேர்தல் வேணும். ஏன்னா நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க, அதை வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு வழி தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வழிமுறையை ஏற்படுத்தணும். ஒரு படம் எடுக்கிறதுனா எப்படி, அது எந்த மாதிரி வியாபாரம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு நிர்வாகிகள் வேணும். அந்த நிர்வாகிகள் இல்லை. அந்த நிர்வாகிகள் வேணும்னா அதுக்கு ஒரு தேர்தல் வேணும். அந்த தேர்தலை வேண்டி தான் நாங்களும் கோர்ட்டில் கேஸ் போட்டோம். ஆனால் பல வகையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேர்தல் நடக்கவிடாம ஒரு அந்த முரண்பாடாக செயல்பட்டுட்டே இருக்கார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 2 ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் தேர்தல் நடக்கிறதுக்கான ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலை கொண்டு வந்துட்டாங்க. அதை கொண்டாந்து ஆஃபீஸில் ஒட்டி மெம்பர்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அந்த ஆஃபீஸை பூட்டிட்டு போயிட்டார். இல்லைன்னா அந்த ஓட்டு லிஸ்ட்டை அன்றைக்கி ஒட்டியிருந்தாங்கனாக்கா நேரம் எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு புதிய நிர்வாகமே வந்திருக்கும். அந்த எலெக்ஷன் நடத்த விடாமல் இருக்கிறது என்ன காரணம் அப்படின்னா, அவர் கில்டு பணத்தை நிறையா கொள்ளையடிச்சிருக்காரு. எலெக்ஷன் நடந்தால் நிச்சயமாக அவர் தோற்று போயிடுவார். ஜெயிச்சு வர்றவங்க நம்ம மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால இந்த எலெக்ஷன் நடத்த விடாமல் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் நிச்சயமாக அவருடைய அநியாயங்கள் ரொம்ப நாள் நீடிக்காது. அதற்கான ஒரு விடிவு கிடைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த நாங்கள் வந்து வள்ளுவர் கோட்டையில் ஒரு தீர்மான கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தலாம்னு நினச்சோம். அது எங்களுக்கு முறையான ஒரு பர்மிஷன் கிடைக்கல. தரேன் தரேன்னு சொல்லிட்டு தரமாட்டேன்ட்டாங்க. கடைசி நேரத்தில் ஜாக்குவார் தங்கம் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த விடாமல் பண்ணிட்டாரு. இருந்தாலும் உறுப்பினர்களுடைய ஒற்றுமை எழுச்சியின் காரணமாக இங்கே நாங்கள் கூடியிருக்கோம். நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். எலெக்ஷன் நடத்துறதுக்கான ஏற்பாடுகளை அரசாங்கமும் செய்வாங்க. அதே சமயத்தில் நீதிமன்றமும் எங்களுக்கு ஒரு நல்லது நீதி கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்வாங்க. எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து இந்த கில்டு நிர்வாகத்தில் என்ன குறைபாடுகள் நடக்குது அப்படின்னு தமிழக முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலினை பார்த்து கொடுக்குறோம். அதே சமயத்தில் நீ சட்டப்பூர்வமான நடவடிக்கைக்கும் நாங்கள் வழக்கறிஞரை வச்சு அந்த கோர்ட்டில் போய் கேஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். நிச்சயமாக அதன் சட்டப்பூர்வமாகவும் அதே சமயத்தில் அரசியலில் அரசாங்கம் மூலியமாகவும் என்ன எங்களுக்கு கிடைக்கணுமோ அதற்கான முயற்சிகள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். ம்
உறுப்பினர் போட்டிருக்கீங்க, ஒரே ஒரு நபர் மட்டும் வந்திருக்காங்க, மிச்சம் யாருமே வரல.
ஆ ஆ
என்ன காரணம் சார்?
இல்லை, நாங்கள் சீஃப் கெஸ்ட்டாக 5-6 பேர் போட்டிருந்தோம். அவங்க வராத காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே நாங்கள் வள்ளுவர் கோட்டம் தான் இடம் சொல்லியிருந்தது. திடீர்னு அந்த பர்மிஷன் இல்லாமல் இங்கே மாற்றினதுனால அவங்க வர்றதுக்கு யோசனை பண்ணிட்டு வரல.
பக்கம் தானே, அங்கேருந்து வர 5 நிமிஷம் ஆகுமா?
இல்லை, அது மழை வேற பெஞ்சிட்டு இருந்ததுனால வர முடியாத ஒரு சூழ்நிலை தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அவங்கெல்லாம் எங்கள் கில்டில் உறுப்பினர்கள். அவங்க வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் மட்டும் இல்லை, கேஆர் சார்லேருந்து ஏஎல் அழகப்பண்ணன்லேருந்து எஸ்வி சேகர் சார்லேருந்து எல்லாமே எங்கள் கில்டுலேயும் உறுப்பினர்கள். சென்ற முறை ஏஎல் அழகப்பண்ணன் தேர்தலே நின்னார். கேஆர் சார் எங்கள் லைஃப் மெம்பர் அவர். அதனால் அவங்க வர முடியாத சூழ்நிலை காரணம் மழை தான் காரணம். நிச்சயம் அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நிச்சயம் நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றோம், நீங்கள் நல்லபடியாக மீட்டிங் நடத்துன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஒத்துழைப்போடு நாங்கள் இந்த மீட்டிங் நடத்திட்டு இருக்கோம். நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கைங்கிறது தேர்தல் விரைவில் வேண்டும். அதற்கான கோரிக்கை தான் நாங்கள் வச்சு இந்த மீட்டிங் நடத்தியிருக்கோம். இதற்கான முயற்சிகளை நாங்கள் தொடர்ந்து செயல்பட்டு விரைவில் சங்கத்துக்கு தேர்தல் கொண்டு வருவோம்.
Thank you. நன்றி.
இங்க வந்து நம்ம பேச வேண்டிய நோக்கம் ஒவ்வொரு முறையும் அண்ணன் மைக்கு பிடிக்கும் போது சொல்றாரு ஒரு காரணம். என்ன சொல்றாருன்னா, தயவு செய்து தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம், ரைட்டு விட்டுருங்க, தனிப்பட்ட தாக்குதல் இல்ல. அப்ப என்ன, யாரை பத்தி இப்ப நம்ம பேச வந்திருக்கோம்? யாரை பத்தியும் பேச வரலங்க. கில்டு அமைப்புக்கு எலெக்ஷன் வேணும். கிட்டத்தட்ட 10 வருஷமா பூட்டி கிடக்கு. நான் ஒரு படம் எடுத்த தயாரிப்பாளர். இதே கில்டுல சென்சார் வாங்கின தயாரிப்பாளர் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு பத்திரிகை துறையில 27 வருஷமா இருக்கேன். பல முன்னணி நிறுவனங்கள்ல சீனியர் எக்ஸிகியூட்டிவா வேலை பார்த்தவன். அதை தாண்டி திரைத்துறையில என்னை வந்து அறியாதவர்கள் இருக்க வாய்ப்பில்லை. இங்க இப்ப தலைவரா இருக்கிற ஒரு நபர் எனக்கு நண்பர் தான், மாற்றுக்கருத்தை கிடையாது. சமீபத்துல கூட ஒரு ஆடியோ நான் போட்டிருந்தேன். நான் எத்தனை பேர் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த ஆடியோல நான் கேட்ட வார்த்தை, நான் சொன்ன வார்த்தையில பல நாள் கழிச்சு அந்த நண்பர் எனக்கு போன் பண்றாரு. தம்பி தம்பி இல்ல அண்ணே, நீங்க பேசுனது கரெக்ட் தான், ஆனா நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கன்னாரு. நான் அவர் போன் அடிச்சதுனால நான் கேட்கிறேன். நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நான் கேட்டுறேன் உங்ககிட்ட, எனக்கு ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிடுங்கன்னா மீதி எல்லாம் வேண்டாம். இந்த 13,90,000 ரூபாய் ரொக்கமாக பீரோவுடைய லாக்கர்ல 2 கட்டா வச்சோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். அந்த வீடியோ நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இது நான் வந்து யாரையும் தனிப்பட்ட தாக்குதல் இல்லைங்க, இருக்கிற விஷயத்த சொல்றேன். எனக்கு அவர் போனில் தொலைபேசியில் அழைத்து பேசின விஷயத்தை தான் சொல்றேன். நான் திருப்பி அவர்கிட்ட கேட்டானே, 13,90,000 ரூபாய் வச்சேன்றீங்கல்ல, நான் ஒரு அமைப்புக்கு செக்ரட்டரியாகவும் இருக்கேன், பத்திரிகையாளர் அமைப்புக்கு. எந்த அமைப்பிலாவது ரொக்கமாக 10,000 ரூபாய்க்கு மேல, அதிகபட்சம் போன 25,000 ரூபாய்க்கு மேல ரொக்கமாக பயன்படுத்துவதற்கு பைலா இருக்கா? சட்ட விதிகள் இருக்கா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம 13,90,000 ரூபாயை நான் வந்து லாக்கர்ல வச்சேன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அங்க எவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்குன்னு பாருங்க. அதனால அவர் மோசடி பேர் வழி நான் சொல்ல வரலங்க, புரியுதுங்களா? புரிஞ்சவங்களுக்கு நல்லா புரியும். என்னன்னா 13,90,000 ரூபாய் சாதாரண ஒரு பெட்டி கடையில கூட அன்று இரவு எல்லா விஷயத்தையும் வியாபாரம் முடிச்சிட்ட பிறகு எவ்வளவு வருமானம் வந்திருக்குன்னு அவங்க கணக்கு போட்டாங்கன்னா டினாமினேஷன் போடுவாங்க. 10 ரூபாய் இத்தனை, 20 ரூபாய் இத்தனை, 50 ரூபாய் இத்தனை, 100 ரூபாய் இத்தனை, 500 ரூபாய் இத்தனைன்னு எழுதிட்டு அதை ஒரு பேப்பர்ல கணக்கு போட்டு எல்லா கடைகளிலும், இப்ப எல்லாம் கம்ப்யூட்டர் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், எப்படினாலும் ஒரு டினாமினேஷன் இருக்குமா இருக்காதா? இன்று வரை 13,90,000 எந்த டினாமினேஷனும் கிடையாது. அந்த அம்மா சொல்லி கொடுத்தவங்க பாவம், என்ன அந்த அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ தெரியல, 2 கட்டை நான் தான் வச்சேன் உள்ள. நீங்க எல்லாரும் வீட்டுல பீரோ வச்சிருப்பீங்க, 13 லட்சத்தை பார்க்காத ஆள்லாம் கிடையாது. நம்ம எல்லாம் கோடிக்கணக்கில் பார்த்தவர்கள் அப்படின்றதான் நான் நம்புறேன்.
அப்ப அந்த தொகையை அந்த லாக்கருக்குள்ள 2 பண்டிலாக வைக்க முடியுமா? ஏற்கனவே அந்த லாக்கருக்குள்ள நிறைய ஆவணங்கள் இருந்ததாக வீடியோ எல்லாம் வந்துருச்சு. அப்ப அங்க காசு வைக்கப்படாமலேயே உள்நோக்கத்தோட இந்த குற்றச்சாட்டு எழும்பிருக்குன்னு வெளிப்படையா தெரியுது. இதைத்தான் நான் கேட்டேன், இது முடியுமான்னு கேட்டேன். அதற்கு பதில் ஆமா இல்ல அப்படிதானே சொல்லணும். உங்களை கேட்டா ஆமா இல்லைன்னு தான் சொல்லுவீங்க. அவர் உடனே என்ன சொன்னார்னா, சொல்வதற்கு சங்கடமாகத்தான் இருக்கிறது, ஆனாலும் ஒரு சில உண்மையை சொல்லித்தான் ஆகணும் நானு. ஏன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அண்ணே அது ஜிஎஸ்டிக்காக நான் வச்சிருந்த காசுன்னாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும், நீங்க எல்லாம் ஜிஎஸ்டி கட்டிட்டு தான் இருக்கீங்க. ஜிஎஸ்டியை ரொக்கமாக கட்ட சொல்லி எந்த உத்தரவு இருக்கு? அதுவும் 8 லட்சத்தை நான் கட்டணும் ரொக்கமா, அதனாலதான் வச்சேன்னாரு. நான் ஏன் காசோலை கொடுக்க கூடாதான்னு கேட்டேன். இல்ல இல்ல காசோலை கொடுக்கணும்னா அது நிறைய சிக்கல் இருக்கு, அதனாலதான் உள்ள வச்சேன். ஓகே, ஏதோ ஒரு காரணத்துக்காக தள்ளி போட்டுட்டே இருக்காரு. திரும்ப ஒரு கேள்வி கேட்டேன். வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட கில்ட் ஆபீஸ் இருக்கும்போது ஒவ்வொரு மாசமும் ஒரு புக் வரும், உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த புத்தகத்துல எத்தனை மெம்பர் இந்த வருஷம் இந்த மாசம் வந்திருக்காங்க, எத்தனை மெம்பர் ரினியூவல் பண்ணிருக்காங்க, என்ன டைட்டில் உள்ள வந்திருக்கு, என்ன டைட்டில் ரினியூவல் ஆயிருக்கு, இதெல்லாம் ஒரு சங்கத்தினுடைய அடிப்படை விதிகள். ஒழுங்கா ஒரு சங்கம் நடக்குது, நீட்டா டீசெண்டா போயிருக்குன்னா இதெல்லாம் இருக்கும். ஆனா அந்த புத்தகம் போச்சு. இப்ப நீங்க எந்த டைட்டில் போய் கேட்டாலும் சென்சாரில் அனுமதிக்கப்படாத வார்த்தையா இருக்கிற டைட்டில போய் கூட கேட்டு பாருங்களேன், உடனே அது இருக்குன்றாங்க. எங்கடா இருக்கு அப்படின்னா தெரியாது, யார்கிட்ட இருக்கு தெரியாது, யார்கிட்ட போய் கேட்டாலும் கிடைக்காது. ஆனா நீங்க கேட்கிற டைட்டில் எங்களால வாங்கி தர முடியும், அதற்கு இந்த தொகையாகும். இப்போ டைட்டில்ல மட்டுமே பல கோடி ரூபாயை ஆண்டுக்கு வசூலித்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதெல்லாம் இப்ப நம்ம இந்த ஒற்றுமை இருக்குல்ல, இந்த ஒற்றுமையின் மூலமாக ஒரு தேர்தல் முறையாக நடக்கும் பட்சத்துல புதிய நிர்வாகம் யார் வேணா வரட்டும், யார் வேணா தலைவராவாங்க, யார் வேணா செயலாளராவாங்க, ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, இந்த கில்டு தொடர்ந்து பழையபடி ஒழுங்கா நடக்கணும். அது ஒரு கோரிக்கை மட்டும்தான் நம்ம இங்க முன்வைக்க விரும்புறோம். இங்க வந்து அமைப்பாக திரள்வது மட்டும் முக்கியம் அல்ல. நம்ம கடந்த முறை ஏங்க வந்து இந்த நம்ம வந்து அவர் மீண்டும் ஜெயிச்சாருன்னா திரும்பி தயவு செய்து நீங்க வந்து அந்த பிளாஷ்பேக்கை யோசிச்சு பாருங்க. அங்கே ஓர் அணியாக திரளாமல் ரெண்டு கட்டமா பிரிஞ்சு போனதுனால என்ன நடக்கும்? சமீபத்துல ஒரு சகோதரர் பேசினாரு, மாடு கதை சிங்கம் கதைன்னா, தயவுசெய்து சிங்கத்தை அசிங்கப்படுத்தாதீங்க, ரொம்ப வருத்தமாயிடும். அந்த மாதிரி சூழ்நிலை பிரிஞ்சு போனதுனால தான் கடந்த முறையும் அவர் மீண்டும் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த முறை தயவு செய்து தேர்தல் நிச்சயமா நடக்கும், நடக்காமலாம் போகாது. ஏன்னா கண்டிப்பா நடக்க போது தேர்தலை நோக்கி நகர்ந்திருக்கிறோம். நம்ம தேர்தலை நோக்கி நகர்ந்ததுனால்தான் இவ்வளவு கூட்டம் இங்கே இவ்வளவு நேரம் அமைதியா இருக்கும். இந்த நேரத்துல இந்த அரங்கத்தை கொடுத்தவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா அவருக்கு நம்ம வாழ்த்து கண்டிப்பா சொல்லி ஆகணும். குறித்த நேரத்துல அதுவும் அவசரமா கேட்ட உடனே இடத்தை அரங்கத்தை கொடுக்கறதுன்றது பெரிய விஷயம். அதுக்கு அவருக்கு நம்ம வந்து ஒரு பாராட்டலாம். தயவு செய்து கைத்தட்டுங்களா அவருக்கு.
இரவு 11 மணிக்கு பேசி இந்த அரங்கத்தை வாங்கியிருக்காங்களாம். அப்புறம் இன்னொரு தெளிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்ப சமீபத்துல ஒரு சகோதரர் ஆவேசமா பேசினார், நம்ம வந்து 10 லட்சம் ரூபாய் இல்ல அவரு இல்ல 10 லட்சம் ரூபாய் மானியம்னு சொல்லிட்டு. தயவு செய்து உறுப்பினர்கள் புரிஞ்சுங்க, 7 லட்சம் தான். 7 லட்சத்தை ஏத்தவே இல்லை. அவர் ஆதங்கத்துல பேசிட்டாரு, பரவாயில்ல. ஏன்னா நானும் ஒரு திரைப்படம் எடுத்திருக்கேன், எடுத்து சென்சாரம் பண்ணிருக்கேன், இதே கில்டு பேர்ல தான் பண்ணி வச்சிருக்கேன். வாண்டுகள் என் பேரை வேற உனக்கு வித்துட்டாங்க, அது வேற விஷயம் வச்சுங்களா, தனி கதை. இப்படி நீங்க என்ன டைட்டில் கேட்டாலும் கிடைக்காது. அதை தாண்டி ஏன் ஒரு மனசு வருத்தமான விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன்னா, இப்படி என்னுடைய தொலைபேசி கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல என்கிட்ட இருந்து அவரு எதிர்பார்க்கிற விஷயம் வராதுன்னு சொன்ன உடனே நான் திருப்பி கேட்டேன், வள்ளுவர் கோட்டத்துல ஒழுங்கா நடந்துச்சு ஆபீஸ், இங்க வந்த உடனே ஆண்களே வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையா உங்களுக்கு? ஆண் நபர்களை வைத்து அதற்காக பெண்களையோ தாய்மார்களையோ நான் தப்பா சொல்ல நினைக்க வேணாங்க, நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான், ரைட்டுங்களா? ஆனா இங்க என்னத்துக்காக ஒரு விஷயம் வருதுன்னா, அலுவலகத்துக்குள்ள போனாலே அவருக்கு சாதகமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு மரியாதை, ஒருவேளை எதிர்த்து கேட்டா நீங்க இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, காவல்துறை ஆணையர் மாமல்ல ஸ்டேஷன்ல போய் கேட்டீங்கன்னா தெரியும் எவ்வளவு வழக்குகள் இருக்கு, கையை பிடிச்சிட்டு தான் காலை பிடிச்சிட்டு தான்ற வழக்கு எத்தனை வழக்கு எத்தனை பேர் மேல இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் தனிப்பட்ட தாக்குதல் கிடையாது. அது ஏன் அந்த மாதிரி பண்றீங்க, ஆட்களே கிடையாதா, பெண்களை மட்டும் வச்சிருக்கீங்களா, இது ஏதாவது தப்பா தெரியலையான்னு கேட்டதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னார் ஒரு வார்த்தை, நீங்க வந்து சொல்றீங்களே என் குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசுறீங்களே, இங்க வந்து வேற மாதிரி இருக்கு, நான் உங்க குடும்பத்தை பத்தி பேச முடியுமான்னு. சமீபத்தில் என்னோட மனைவி கேன்சர்ல இறந்து போயிட்டாங்க. எனக்கு தனிப்பட்ட இழப்பு. ஆனால் இந்த தரம் கெட்ட இந்த தலைவர்ன்ற பேர்ல இருக்கிற இந்த மனிதர் போன்ல சொல்றாரு, அவங்க எப்படி செத்தாங்கன்னு சொல்லட்டுமான்னு. அட பரதேசி, ஏன்னா இதை தவிர நான் வந்து வேற ஆபாச வார்த்தை பேச பிடிக்கல எனக்கு. ஏன்னா நான் மரியாதைக்குரிய குடும்பம், எங்க அப்பா வாத்தியார், எனக்கு சொல்லி கொடுத்தது அதான். அவன் சொல்றான், நான் சொல்லட்டுமா உங்க மனைவி எப்படி இருந்தாங்க, ஊருக்கே தெரியும் உலகத்துக்கே தெரியும் எத்தனை மாதம் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. அப்ப இந்த ஜென்மத்தை நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? இது ஆதங்கம் சார் இது. ஏன்னா எனக்கு இதனால் தனிப்பட்ட இழப்பு, என் குடும்பத்திற்கு இழப்பு, என் பிள்ளைகளுக்கு இழப்பு, எனக்கு மிகப்பெரிய இழப்பு, வாழ்க்கையின் பெரும்பகுதியை நான் தொலைச்சிட்டேன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பை கையில வச்சுக்கிட்டு 10 ஆண்டு காலமாக சுரண்டி சாப்பிட்டு இருக்கிற ஒரு ஜென்மம் இந்த நேரத்திலையும் இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்னா நம்ம லைவ் போயிட்டு இருக்கு, அது தனின, அது எல்லா இடத்துலயும் ஆள் வச்சிருப்பாரு. இங்க என்ன ஆள் வச்சாலுங்க யாரும் யாருடைய இடத்தையும் நீங்க அபகரிக்க முடியவே முடியாது. உங்களுக்கான திறமைகளை யாரும் தடுக்கவே முடியாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்களேன், இந்த கில்டு அமைப்பு உருவாவதற்கு எத்தனையோ பெரிய தலைவர்கள் போராடி இருக்காங்க, எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சு இந்த கில்டு வந்து உருவாயிருக்கு. இன்னைக்கு பல கோடியில இப்ப பேசுறாங்க, 400 கோடி போட்டுலாம் படம் எடுத்தாங்க. பெரிய பெரிய தயாரிப்பாளர் அந்த அமைப்புக்கு ஒரு கட்டடம் கிடையாதுங்க. கில்டு அமைப்புக்கு நமக்கு கட்டடம் இருக்கு, சொந்த பில்டிங் இருக்கு.
நம்ம மட்டும்தான் ஆண்டுக்கு எத்தனை கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான படங்கள் கில்டு மூலமாகத்தான் வெளிவருகிறது. கில்டு இல்ல வருஷத்துக்கு 240 படம் வருது மினிமம். நான் சொல்றேன், ஒவ்வொரு ஆண்டும் 240 படங்களுக்கு குறையாம வந்துகிட்டு இருக்கு. அதுல 200 படங்களும் பெரும்பாலும் கில்டு மூலமா தான் நடக்குது. அப்ப எவ்வளவு மிகப்பெரிய மாபெரும் சக்தி நம்ம கிட்ட இருக்குன்னு பாருங்க. இந்த சக்தியை யாருங்க வந்து காலி பண்ணிட்டு இருக்கா? இவ்வளவு நாளா ஏன் இந்த எழுச்சியும் இந்த ஒரு உணர்வும் வராம போச்சு நமக்கு? இங்க எங்க தெரியுமா பிரச்சனை வருது? போனா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான், போனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான், போனா பிரச்சனை ஆகி போகுது. இந்த போலீஸுக்கும் இந்த பிரச்சனைக்குமே பயந்து நாம இருந்துகிட்டே இருந்தோம்னு சொன்னா தீர்வை நோக்கி நகரவே முடியாது. அட்லீஸ்ட் இன்னையில இருந்தாவது ஒரு தீர்மானம் எடுப்போம், இன்னைக்காவது ஒரு முடிவு எடுப்போம். இன்று இந்த இடத்தை விட்டு கடந்து போயிட்டோம்னா அடுத்து நம்ம தேர்தலை நோக்கி தான் நகரணும். தேர்தல் தான் நமக்கு வழி, தேர்தல் மூலமா தான் தீர்வு கிடைக்கும். ஒரு உண்மை சொல்றேங்க, சென்னை பிரஸ் கிளப்னு உங்களுக்கு இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னை பிரஸ் கிளப்னு பத்திரிகையாளர் மன்றம் சேப்பாக்கத்தில் இருக்குங்க. கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக தேர்தலே நடக்கலாங்க. ஏன்னா நான் வந்து பொறுப்புல இருந்தவன், எனக்கு தெரியும். 20 ஆண்டு காலமாக நடக்கவே இல்லை. என்ன ரீசன்னா, இங்க ஒரு உள்குத்து நடக்குது பாருங்க, இங்க ஒரு கலாட்டா நடக்குது பாருங்க, இங்க நடந்துகிட்டு இருக்கிற இதே மாதிரி அங்கேயும் நடந்துச்சு. அதையும் உண்மையாக அங்க இருக்கிற எல்லா விஷயம் தெரிஞ்சதுனால தான் சொல்றேன். அங்கேயும் நீதிமன்றம் படியேறினாங்க. பல ஆண்டுகள் வழக்கு. அங்க ஒரு செயலாளராக இருந்தவர் மேல ஒரு பெரிய பிரச்சனை, அவர் இந்த நாட்டிலே கிடையாது, ஓடி போயிட்டார் வெளியில. ஏகப்பட்ட பிரச்சனைக்கு அப்புறமா எப்படி தீர்வு கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்க? இங்கே நம்ம சங்கத்திலும் பல பெரிய தயாரிப்பாளர்கள் இருக்காங்க. இங்க யாரையும் அவர்களெல்லாம் காணோம், வரல. நிறைய பேருக்கு நம்ம தொடர்பு கொண்டாலும் நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க வர்றோம்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் மேல வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்தா அங்க இப்ப வந்து திரும்பி பழையபடி பிரச்சனையெல்லாம் தீர்த்து நீதிமன்றமே உத்தரவு போட்டு ஒரு அட்டாக் கமிட்டி போட்டு எலெக்ஷனை அனௌன்ஸ் பண்றதுக்கான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சு பழைய உறுப்பினர்கள்லாம் திருப்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் பத்திரிகையாளனா இருக்கிறதுனால சொல்றேன். 20 ஆண்டு கால பிரச்சனையே பேச்சுவார்த்தையின் மூலமாக எல்லா விஷயங்களும் சேர்ந்து பெரியவர்களாம் ஒன்னா சேர்ந்து எல்லா உறுப்பினர்களும் ஒன்னா சேர்ந்தா ஒரு தீர்வு கிடைக்கும். இங்கேயும் அதே மாதிரிதான் 10 ஆண்டு காலம் கடந்து போச்சு. இப்ப எல்லா உறுப்பினர்கள் பெரும்பகுதி உறுப்பினர்கள் நண்பர்கள் வந்துட்டீங்க. இதை அப்படியே நகர்த்தி எடுத்துட்டு போனோம். தேர்தல் மட்டும்தான் இந்த கில்டினுடைய தீர்வுக்கு ஒரு வழியாக இருக்கும். ஏன்னா இங்க வந்து நீங்க நாம இந்த மீட்டிங் கூப்பிடுறாங்க வந்துடுறோம், நம்ம அதுக்கப்புறம் கடந்து போயிடறோம்னா இதுக்கப்புறம் நடத்திட்டு போறதுல துரையானன் இருக்கிற மாதிரி பிரச்சனை வேற யாருக்கும் கிடையாது. அவருக்கு மட்டும் தான் தெரியும் அவர் பிரச்சனை என்னன்ட்டு. அவர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்களேன், பாதி நேரம் மறந்துடுறாரு. ஏன் மறந்துடுறாருன்னு அவ்வளவு பிரஷர். எதை சொன்னோம், யார்கிட்ட சொன்னோம், ஆனா செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா செய்யறாரு. இன்னைக்கு கரெக்டா 10 மணிக்கு இங்க நீங்க வந்துருங்க அப்படின்னு சொன்னாரு. நானும் ஓகேன்னு கிளம்பி வந்துகிட்டு இருக்கேன். பயங்கர டிராபிக் ஜாம். கரெக்டா 9:50 போன் பண்றாரு, அண்ணா எங்க இருக்கீங்க அப்படின்னு. இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலையும் எங்க இருக்கோம்னு ஒவ்வொரு உறுப்பினரும், எனக்குன்னு இல்லைங்க எல்லாருக்கும் பேசியிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை வச்சு பண்ணணும்னா அவருக்கு என்ன அவசியம்?
எத்தனையோ பிரச்சனை அவருக்கு இருக்கு, எத்தனையோ வழக்கு அவர் மேல போட்டுக்கிட்டு ஓயாத பிரச்சனை. நாங்க அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸுக்கு போறோம் புகார் பண்ணலான்ட்டு. அங்க போனா அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் அம்மா சொல்றாங்க, அவங்க ஏற்கனவே மாமல்லம் ஸ்டேஷன்ல வேலை பார்த்தவங்க போல இருக்கு. அங்க போனவனே சொல்றாங்க, சார் எது சார் கில்டா? அட நீங்க வேற சார், உட்காந்துட்டு நம்ம கொடுத்த அந்த புகார் மனுவை வச்சுட்டு அவங்க ஒரு புகார் மனு வாசிக்கிறாங்க பெருசா. அப்ப கில்டுடைய புகழ் எவ்வளவு தூரம் பரவி இருக்கு பாருங்க. இதற்கெல்லாம் ஒரே நபர் தான் காரணம், வேற யாரும் கிடையாது. அந்த ஒரே நபர் காரணம் என்று இவ்வளவு நாளும் கேள்வி கேட்காமல் இருந்துட்டோம். அட்லீஸ்ட் தயவு செய்து எல்லாருமே கேட்டா ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இது வந்து இது தீர்வை நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு. இனிமே என்ன சொன்னாலும் நிற்காது, நிச்சயமாக வெற்றி கொடியை தான் தாண்டும், தொடும், ஜெயிக்கும். கில்டு ஒரு நிர்வாகம் சரியாக அமையும் தெரிஞ்சிச்சு அவருக்கு. அதனால அவரால் வேற எதுவும் செய்ய முடியல. அதன் காரணமாக அவர் என்ன பண்றாருன்னா, தனக்கு இருக்கிற புகழையும் செல்வாக்கையும் வச்சுக்கிட்டு எல்லா யூடியூப் சேனல்லையும், குறிப்பா ஒரு யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கார். அவர் பேசுறதெல்லாம் நீங்களும் பார்த்திருப்பீங்க. மனித சக்திக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. விமர்சிக்க நான் வரல, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்லாம் தெரியாது. ஆனால் இவ்வளவு நாளா இந்த மனுஷனை நம்பியாடா ஒரு கூட்டம் பின்னாடி போச்சுன்னு நினைக்கும் போது தான் வருத்தமா இருக்கு. ஆனா ஒண்ணுங்க, அவரை நம்பியும் ஒரு கூட்டம் இருக்கதான் செய்யுது. ஏன்னா ஒரு நோட்டீஸ் வந்துச்சு எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீட்டுக்கு, என்னுடைய கம்பெனி பேர் போட்டு ஒரு நோட்டீஸ் எனக்கு வீட்டுக்கு வருது. அந்த நோட்டீஸை கில்டுல இருந்து வந்திருக்கேன்னு பிரிக்கிறதுக்கு முன்னாடியே, ஏன்னா இவர் எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்பாருங்க, எல்லாத்துக்கும் ஆவணம் கேட்பாரு, வேற என்ன பண்ண முடியும்? அதனால வீடியோவும் எடுத்து வச்சேன் நான், அது உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. பிரிச்சா உங்க நிறுவனம், உங்க கம்பெனி, நீங்க வந்து சந்தா கட்டல, அதனால உங்களை நாங்க டிபார் பண்ணிட்டோம். ஒருவேளை நீங்க சங்கத்தை புதுப்பிக்கணும்னா நீங்க பணம் 25,000 கட்டணும். உங்களுக்கு பல பேருக்கு அந்த லெட்டர் வந்திருக்கும், பல பேருக்கு வந்திருக்கும். என்னடா விஷயம்னு பார்த்தா, அவருக்கு சாதகமானவர்கள் போனா உடனே ரினியூவல். இந்த மாதிரி கேள்வி கேட்டோம்னா உடனே 25,000 கட்ட முடியலன்னா நீங்க சங்கத்திலே கிடையாதுன்னு. ஓட்டு போட்ட உறுப்பினர்கள் நீங்க எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம நீதியரசர் பாஷா அவர்கள் கொடுத்த ஐடி கார்டு வச்சிருக்கிறவங்க தான் அடுத்த தேர்தலையும் ஓட்டு போட முடியும்னு ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை உடப்படி அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வேற கிளம்பி இருக்கு. இன்னைக்கு சொல்றேன் ஒரே ஒரு விஷயம், இந்த 10 ஆண்டு காலத்துல நம்ம கிட்ட உறுப்பினரா சேர முடியாம சின்ன சின்ன படங்களை எடுத்துட்டு உறுப்பினருக்கு காசுக்கே பெரிய அமௌண்ட்டை கட்டிட்டு இழப்பீடுகளை சந்தித்த தயாரிப்பாளர்கள் பல பேர் இருக்காங்க. இந்த அமைப்பு இருந்ததுன்னா, இப்ப சகோதரி குட்டி பத்மினி சொல்லிட்டு போன ஒரு விஷயம் உண்மைங்க. அரசாங்கத்துக்கிட்ட உதவி வாங்கணும்னு சொன்னா நிர்வாகம் சரியா இருக்கணும். கூட்டமாக போய் கேட்டால் மட்டும்தான் தீர்வு கிடைக்கும். தனியா போய் தனி மனித துதிபாடுதல் பாடினா எதுவுமே எடுபடாது. நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் செய்யணும்னா நிச்சயமா இந்த கில்டை ஒரு அமைப்பாக உருவாக்கி நிர்வாகம் எடுத்து சரியா நடத்த ஆரம்பிச்சாலே இங்க இருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும், ரிட்டையர்ட் பர்சன் சொல்ல வரல, எல்லா உறுப்பினர்களுக்கும் நிறைய நன்மை செய்ய முடியும். அரசாங்கம் அவ்வளவு விஷயங்கள் கொடுக்குது. பழைய பாரம்பரியமான சங்கம் இந்த சங்கம். இந்த சங்கத்தை மீட்டெடுக்க வேண்டிய வேலை செய்ய வேண்டிய ஆட்களே தேர்தல் வரைக்கும் எல்லாரும் ஒன்னா இருப்பாங்க, யாரும் வருத்தப்படாதீங்க. இப்ப எல்லாரும் சரியா தான் இருக்கும். தேர்தலில் நெருங்கும் போது எனக்கு அந்த நிர்வாகத்துல பதவி கிடைக்கல, எனக்கு இந்த நிர்வாக பொறுப்பு வரல, எனக்கு கொடுக்கலன்னு பாதி பேர் பிச்சுக்கிட்டு போவதற்கான வேலையை அந்த ஒரு நபர் செய்வார். ஏன்னா அவ்வளவு காசும் உங்க காசும் என் காசும் அங்க இருக்கு. அதை அவர் ஒருத்தரால மட்டும் தான் எடுத்து ஆபரேட் பண்ண முடியும் நிலைமை முன்னாடி இருந்துச்சு. ஏன்னா முழுமையான தொகை ரசீதுகளாக இல்லை, எல்லாம் மேனுவல் ரசீதா மாறி போச்சு. இப்ப எல்லா இடத்துலயும் டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சுங்க, பூரா டிஜிட்டல். ஆனா கில்டுல மட்டும்தான் no digital, only man power, ஏதாவது ரசீது, துண்டு சீட்டு அப்படி கூட வச்சுக்கலாம் நீங்க. அப்ப எத்தனை கோடிகளை இந்த 10 ஆண்டு காலத்துல அவர் வசூலிச்சிருப்பாரு. எப்படினாலும் புதிய நிர்வாகம் வர்ற நிர்வாகத்துக்கு இங்க இருந்து யார் உறுப்பினரா வர போறீங்க, யார் தலைவரா வர போறீங்க, யார் செயலாளரா வர போறீங்கன்னு தெரியாது. ஆனா ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க, புதிய நிர்வாகம் வந்தால் 10 ஆண்டு காலத்துல நடந்த எல்லா தவறுகளும் எல்லா சரிகளும் வெள்ளை அறிக்கையாக வெளியிடப்படணும்ன்றதுல நான் உறுதியா இருக்கேன். ஏன்னா கில்டு வந்து நேர்மையான அமைப்பாக இருக்கணும்னா இதெல்லாம் செஞ்சாதான் சரியா வரும். நாம சரியா இருக்கோம் சரியா இருக்கோம்னு சொல்றது பெருசு இல்லை. நான் சரியா இருக்கேன்னு நீங்க ஆதாரத்தோடு காமிக்கும் போது தான் இனி வரக்கூடியவர்கள் அந்த தப்பை செய்ய மாட்டாங்க. எல்லாமே ஆன்லைன்ல வந்துருச்சு எல்லாமே. ஏன்னா நான் எதுக்காக அந்த வள்ளுவர் கோட்டை புக்கை ஞாபகப்படுத்தினேன், கில்டு புக்கை ஞாபகப்படுத்தினேன்னா, அந்த புத்தகத்தில் வந்த பிறகு நீங்க மாற்ற முடியாது. இந்த டைட்டில் இந்த தயாரிப்பாளருக்கு தான் சொந்தம், இந்த கம்பெனிக்கு தான் சொந்தம்னா அது வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து மாற்ற முடியாது. அதை மீறி நீங்க மனம் வந்து பெரிய நிறுவனம் கேட்குது, பெரிய தயாரிப்பாளர் கேட்கறாங்கன்னா கொடுத்துருவாங்க. கூட ஒரு தயாரிப்பாளர் இருக்காரு, அவருடைய நோட்டா அந்த கதை எல்லாருக்கும் தெரியும், நண்பர் இருக்காரு. ஏன்னா அந்த பஞ்சாயத்தை முத முதல்ல அவர் வந்து சொன்னார், ஏன்றதான் சொன்னாரு. நாங்க தான் அதை வந்து மீடியாக்குள்ள வெளியில எடுத்துட்டு வந்தோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி தலைப்புகளில் மட்டுமே பல கோடிகள் பல லட்சம்லாம் சொல்றது ரொம்ப கேவலங்க, கில்டு அசிங்கப்படுத்துற வேலை. அதனால பல கோடிகள்னு வச்சாதான் நமக்கு பெரிய மரியாதை இருக்கும். அவ்வளவு காசு போயிருக்கு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், விட்டுட்டு போயிரு, நாங்க ஒழுங்கா நடத்துறோம். தயவுசெய்து அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. 10 வருஷத்துல என்ன தப்பு பண்ணாலும் வெளியில வரணும். வெளியில வந்தாதான் இனி வர்றவங்க அந்த தப்பை செய்ய மாட்டாங்க. அதனால தனிப்பட்ட தாக்குதல்னு நம்ம பேச வேண்டிய விஷயமே இல்லை. இனிமே எலெக்ஷன் நோக்கி மட்டும் நகர்ந்தா போதும். ரொம்ப நேரம் நிறைய விஷயத்தை வந்து இங்க வந்து அவங்க குட்டி பத்மினி சொன்ன விஷயத்துல கூட நிறைய உண்மைகள் பொதிஞ்சிருக்குங்க. காசு வந்து அரசாங்கத்துக்கிட்ட வாங்கறதுக்கு நம்ம நிர்வாகமா இருந்து போகும்போது எவ்வளவு விஷயங்களை செய்யறோமோ அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு அமைப்புக்கும் தனித்தனியாக கலை நிகழ்ச்சிகள் நடத்தி பல ஆயிரக்கணக்கான அந்த காசை வந்து எடுக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. தயாரிப்பாளர் சங்கமே நிகழ்ச்சி நடத்துறாங்க, கவுன்சில் நிகழ்ச்சி நடத்துறாங்க, நடிகர் சங்கம் கலை நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஆனால் வருஷத்துக்கு 100 படத்துக்கு மேல எடுக்கிற கில்டு வந்து ஏன் நடத்த முடியாது, சங்கத்தையே நடத்த முடியலையே அப்படி ஒரு கேள்வி உங்களுக்குள்ள ஆதங்கம் இருக்கும். அதுதான் இப்ப சரியாக போகுது இல்ல, அந்த நம்பிக்கை இருக்குல்ல நமக்கு.
தேர்தல் மூலமாக மட்டும்தான் தீர்வு கிடைக்கும் நம்பிக்கை வந்துருச்சுங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு. இவ்வளவு நேரம் நான் என்னையும் பேசுவதற்கு அனுமதிச்சிருக்கீங்க. நான் பேசுற கருத்துல உங்களை யாருக்காவது மன வருத்தம் இருந்தால் தயவு செய்து மன்னிச்சிங்க. ஏன்னா வந்து அவ்வளவு பெரிய விஷயம்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. இந்த கில்டுல கிட்டத்தட்ட நான் வந்து எத்தனையோ ஆண்டுகள் வந்து உறுப்பினராக இருக்கேன். ஏன் நான் படம் எடுத்த விஷயம் யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லணும்னா யாருக்கும் தெரியாது. இங்க நீங்க எத்தனை பேர் என்னுடைய வேதனையில இருக்கீங்கன்னு தெரியாது. உன் படம் பாதியில நிற்கும், சென்சார் போக முடியாம இருக்கும், மீட்க முடியாம இருப்பீங்க, டைட்டில் போயிருக்கும், எவ்வளவு வேதனைகள் இருக்கு. அதையெல்லாம் இனி வருகிற நிர்வாகம் சரிப்படுத்துன்ற நம்பிக்கை உங்களை மாதிரி எனக்கும் இருக்கு. இவ்வளவு நேரம் என்னோட பேச்சை பொறுமையா கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி. ஒன்றிணைவோம், வெற்றி பெறுவோம். நன்றி.